வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. எடப்பாடி பழனிசாமியுடன் ஒரு முக்கிய கூட்டணி கட்சி தலைவர் சந்திச்சிருக்காரு. இந்த சந்திப்பு அப்படிங்கிறத தாண்டி தொடர்ந்து அவரை எடப்பாடியை கடுமையாக விமர்சிச்சுட்டு வந்தவர் சந்திச்சதுனால தான் இது கூடுதல் முக்கியத்துவம் பெறுது. சந்திப்பு அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஒருத்தரை கெட்ட ரொம்ப மோசமாக திட்டிகிட்டு இருக்கோம், திடீர் திடீர்னு போய் அவரை சந்திக்கிறான்னா கூட்டணிக்கு தவிர வேற என்ன? அநேகமாக கூட்டணியில் இணைந்து விடுவார். ஏற்கனவே அமித்ஷா போட்ட கணக்கு எல்லா சமூகத்தையும் உள்ளடக்கிய ஒரு கூட்டணி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏற்கனவே வந்து எடப்பாடியை விமர்சித்தவங்க அதிமுகவுக்கு வரவே மாட்டாங்க, இவங்களெல்லாம் கூட்டணியில் சேர்க்கணும் அப்படிங்கிற எடப்பாடியுடைய முயற்சி அதையும் தாண்டி ஓரளவுக்கு வெற்றி பெற்றிருக்குன்னே சொல்லலாம். ஏற்கனவே தனியரசு அவர்கள் உங்களுக்கு தெரியும், கொழுஞ்ச கொங்கு இளைஞர் பேரவையுடைய கட்சி தலைவர், எடப்பாடியை தொடர்ந்து விமர்சிச்சுட்டு இருக்கார். விவாத மேடை விவாதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடியை தொடர்ந்து விமர்சிப்பார். சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ்க்கு சப்போர்ட்டாக பேசிகிட்டு இருப்பார். அவர் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமியுடைய போய் பார்த்துருக்கார். இப்போ ச பசுமை இல்லத்தில் சந்திப்பு நடந்துட்டு இருக்குது. தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி வேகம் எடுத்துட்டு இருக்கார் நம்ம சொன்னோம். என்டிஏ கூட்டணி வேகம் எடுத்து கொண்டு இருக்கிறது. இருபத்தி மூணாம் தேதி இது ஒரு ஃபைனலுக்கு வந்துடும். அமித்ஷா என்ன யோசிக்கிறார்? எல்லா மாநிலங்களையும் அவர்கள் என்ன பண்ணாங்களோ அந்த வெற்றி ஃபார்முலா தான் தமிழ்நாட்டிலையும். ஜீரோ ஜீரோ பர்சன்ட் ஒரே ஒரு ஒரு ஊரில் இருபது ஓட்டு இருந்தாலும் அதை விடக்கூடாது. அதான் அமித்ஷாவுடைய எண்ணம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ தனியரசு போகிறார். எல்லாரும் சொல்கிற மாதிரி தனியரசெல்லாம் அப்படின்னு கேட்போம். தனியரசுக்கும் அவர் ஊரில் ஆள் இருக்குல்ல, அவரும் ஒரு சமூகத்தின் பிரதிநிதி தானே. அப்போ அந்த சமூக வாக்குகள் இன்னும் ஆழமாக நம்ம போய் சேரணும். அதுதான் இப்போ நோக்கம். ஏற்கனவே முக்குலத்தோர் அங்கிருந்து ஆளலை இழுக்கக்கூடிய வேலையை சிறம்பட பண்ணியாச்சு. அநேகமாக இருபத்தி மூணாம் தேதி பிரதமருடைய கூட்டத்தில் ஐயா டிடிவி தினகரன், தனியரசு உள்ளிட்டவங்களாம் கலந்துக்குவாங்க. ராமதாஸ் ஐயாட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரேமலதா அவர்கள்ட்ட பேசிகிட்டு இருக்காங்க. பிரேமலதா அவர்களை ஏறக்குறைய விட்டுறலாங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க பொழுது. ஏன்னா பிரேமலதா அவர்கள் கேட்குற டிமாண்ட் வந்து எல்லை மீறி போயிட்டுருக்கு. டிடிவி தினகரனை வந்து இணையமைச்சர் கேட்டிருக்காங்க பொழுது அதை கொஞ்சம் பொறுமையாக தரேன்னு சொல்லியிருக்காங்க பொழுது டிடிவி தினகரன் அவர்கள் சேர்றதுக்கான ஏன்னா அவர் முடிவு பண்ணிட்டார் பொழுது. ஒரு பக்கம் செங்கோட்டையன் பேசிகிட்டு இருக்கார். இப்போ டிடிவி தினகரனுக்கு டிமாண்ட் அதிகமாகிடுச்சு. ஏன்னா வந்து எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து இந்த தேர்தல் நேரம் அப்படிங்கும்போது டிடிவி தினகரனும் அமைதியாகவும் மெதுவாகவும் அழகாக காய் நவுத்திட்டு இருக்கார். என்டிஏ கூட்டணி ஒன்றுமே இல்லை. எப்பயுமே நம்ம சொல்லுவோம்ல, ஒரு கூட்டணி ஒன்றுமே இல்லாமல் இருக்கும், இன்னொரு கூட்டணி பலமாக இருக்கும், இந்த கூட்டணி தாங்க ஜெயிக்கும், இது வேலைக்கே ஆகாது அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் பலமில்லாத கூட்டணி கொஞ்சம் பலமானா கூட என்னங்க அது ஒன்றுமே இல்லாமல் இருந்தாங்க பலமாயிட்டார் அப்படிம்போம். இந்த பக்கம் பார்த்தா பலமான கூட்டணி கொஞ்சம் அடி வாங்கினா போதும், என்னங்க அது பெருசாக பேசணும், அடி வாங்கிடுச்சே, காங்கிரஸ் வந்து பிரச்சனை பண்ணுது, திமுகவுடைய சர்வேலாம் திமுகவுக்கு ஜெயிக்காதுங்கிற மாதிரி சொல்லுது, திமுக அவ்வளோதான் போலுக்குதே. இப்போ பேச்சு எப்படி ஆகி போச்சுன்னா, என்னங்க பழனிசாமி ஏதோ ஒன்று நினச்சோம் கூட்டணி பலமாயிட்டே இருக்குதே, அவர் வராரு இவர் வராரு இவர் என்னங்க அது, ஏங்க தனியரசு இவரை இவ்வளோ கேவலமாக திட்டுவார், அவர் எப்படிங்க போனார்? அதான் அமித்ஷாவுடைய மேஜிக் அப்படிங்கிறது பல பேரை உள்ளெடுக்கக்கூடிய மேட்ச், அதிகாரம் அவரிடம் இருக்கிறது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் பழைய இந்திய கூட்டணி, பழைய இந்திய கூட்டணினா ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஐயா ராமதாஸ், அன்புமணி, டிடிவி எல்லாரும் சேர்ந்த ஒரு விஷயம். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் சசிகலா அவருடைய ஆதரவாளருடன் ஆலோசனை, அவங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை. பிஜேபி உங்களை கட்சியில் எடப்பாடி சேர்த்துக்க மாட்டேன்ட்டார், நீங்கள் தொடர்ந்து அதிமுக அதிமுகன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அதிமுக அதிமுகன்னு சொல்லிட்டு பிரச்சாரம் வேணால் பண்ணுங்கள், கட்சியில் சேர்க்க மாட்டோம், பின்னால் ஏதாவது பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை நான் எடப்பாடி எதிர்த்து போட்டி போடுவேன்னு சசிகலா சொன்னால் அவருடைய சொத்து பலவற்றை எப்படி எடுக்க வேண்டும்ங்கிறது பிஜேபிக்கு தெரியும். பிரேமலதாவை அவங்க பிரேமலதா அவர்களை டி நம்ம தேமுதிக வழிக்கு எப்படி கொண்டு வரணும்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். நீங்கள் ஒன்றிய அரசை பகைச்சிட்டு வந்து நீங்கள் வந்து சொத்து வச்சிருக்க முடியுமா? ஏற்கனவே அமித்ஷா பல மாநிலங்களில் என்ன பண்ணாரோ அதே ஃபார்முலா தான். அப்போ பிரேமலதா அவர்கள் கேட்குறது உடன்பாடில் உடன்பாடு வேணாங்கிற மாதிரி இப்போ எடப்பாடி சொல்ல ஆரம்பிச்சிட்டார். வேணாங்க விட்டுருங்க அவங்கள, திமுகவுக்கு போனால் போகட்டும், நமக்கு நல்லது தான். ஏன்னா ஒரு ஏரியாவில் தேமுதிக நின்னா நம்ம ஈஸியாக ஜெயிச்சிடலாம், திமுக நின்னா டஃப்பு, தேமுதிக நின்னா ஈஸியாக ஜெயிச்சிடலாம். திமுக தேமுதிக போனால் அவங்க ஒரு ஏழு ஏழு எட்டு சீட் கொடுப்பாங்க, அந்த ஏழு சீட் நம்மளுது, எதுக்கு நம்மகிட்ட கொண்டு வந்து எக்ஸ்ட்ரா லக்கேஜ். நம்ம நம் பழனிசாமி இன்னொன்று யோசிக்கிறார், நூற்றி எழுபது சீட்டில் நிற்கணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டார். தனியரசு அவர்கள் சந்தித்ததை வைத்து பார்க்கும்போது பல விஷயங்கள் நம்ம சொல்லலாம். அப்போ சின்ன சின்ன கட்சி பாரிவேந்தர்லேருந்து எல்லாருக்கும் ஆன இது ஒரு கட்சி, ஜாதி சங்கங்கள் இதெல்லாம் உள்ளடக்கியக்கூடிய ஒரு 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 விஷயத்தை அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு புரிஞ்சுக்க முடியுது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தனியரசு அவருக்கு ஒன்று ஒரு சீட்டு தான் ஜெயலலிதா ஆட்சியில் கொடுத்தாங்க. அவர் கருணாஸ் எல்லாம் இப்போ எம்எல்ஏவாக இருந்தாங்க. அது வந்து எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது வெளியில் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தமிழ் மோகன் சார்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக இருந்தார். அவர் இப்போ திமுக கூட்டணிக்கு போக ஆரம்பிச்சிட்டார். என்ன சிக்கல், பிஜேபி இருக்கனால இஸ்லாமிய அந்த எந்த கட்சியும் எடப்பாடி பழனிசாமிகிட்ட வராது, அது தேவையில்லைன்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. பிஜேபிக்கு நல்லா தெரியும் இஸ்லாமியருக்கு கிறிஸ்தவரும் ஓட்டு போட மாட்டாங்க, அந்த ஓட்டை விஜய் வாங்கிட்டு போகிறாருன்னு விட்டாங்க. நமக்கு க்ளீன் வெற்றி. ஏன்னா அவர்களும் சர்வதேச நிறுவனங்களை வைத்து தான் கருத்து கணிப்பு. பழனிசாமி அவர்கள் போன கூட்டத்துக்கெல்லாம் கொஞ்சம் எழுச்சி அதிகமாக இருக்குது. நம்ம தொடர்ந்து சொல்கிறது ஒன்று தான், இன்றைக்கி திமுக ஆட்சி அப்படிங்கிறதுக்கு எதிரான மக்களிடம் ஒரு பெரிய கோபம் இருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் பிஜேபியா திமுகவான்னு கொண்டு போக திமுக விரும்புது, அதிமுகவா திமுகவான்னு கொண்டு போக அதிமுக விரும்புது. அமைதியாக அப்படி போயிட்டு இருக்க நேரத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறோம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லா பேருந்தில் எல்லாருக்கும் இலவசம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிரடியான அறிவிப்புகள். இப்போ மக்கள் இதை பேச ஆரம்பிப்பாங்க, என்னங்க ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறாருமே. இந்த ரெண்டாயிரம் ரூபா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு திட்டம் தான். ஆயிரம் ரூபா உரிமை தொகையை எடுபட்டது, ரெண்டாயிரம் ரூபா உரிமை அதுவும் எல்லாத்துக்கும். இப்போ என்னென்னா இப்போ நிறைய பேருக்கு வந்து திமுக ஆட்சியில் வந்து எல்லாத்துக்கும் கொடுக்குறேன், நீங்கள் கொடுக்கல, இவர் எல்லாத்துக்கும் கொடுக்குறேங்கிறார். ஏற்கனவே தாலிக்கு திட்டமாகட்டும், லேப்டாப் திட்டமாகட்டும், பல திட்டங்களை நிறைவேற்றிய அரசு தான் அதிமுக, அதை மறந்துடக்கூடாது.
சொன்னதை நிறைய செஞ்ச அரசு தான். இப்போ இவங்க வந்து திமுக சொன்னாங்கல்ல, சொல்கிறதை செய்வோம் செய், அதே மாதிரி தான் அதிமுகவும் செஞ்சுருக்காங்க. கொரோனா காலத்தில் வருமானமே இல்லாமல் நிர்வாகத்தை நடத்தியவர் பழனிசாமி, அதை மறந்துடக்கூடாது. இப்போ கூட பழனிசாமி இப்போ போவார், நாளைக்கு போவார் அப்படிலாம் அவர் ஆட்சியில் இருக்கும்போது சொன்னாங்க, ஆட்சி நடத்தினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் முடிஞ்சோன்னா பிஜேபி அதிமுக அவுட்டு தாங்க, அஞ்சு வருஷம் தாக்கு பிடிக்க மாட்டாருன்னா தாக்கு பிடிச்சார். கொடநாடு கேஸு பிரச்சனையாகுங்க, டெண்டர் கேஸ் பிரச்சனையாகும், எல்லாத்தையும் ஒன்றும் பண்ண முடியல, அசைக்க முடியாமல் உட்காந்துருக்காரு. இப்போ ஒரு லீடராக ஃபார்ம் ஆகிட்டு வர்றார். அவருக்கு நல்லா தெரியும் நம்ம ஜெயலலிதாமா இல்லை, அது ரொம்ப நல்லா தெரியும். தனியாக நம்ம நிற்கிறத விட பிஜேபியுடைய சேர்ந்தால் சிபிஐ, இடி, தேர்தல் ஆணையம் எல்லா அமைப்புகளும் நமக்கு சப்போர்ட் வந்துடும். பணத்துக்கு பணமும் ஆச்சு, திமுக மிரட்டுற மாதிரி ஆச்சு, விஜய்யும் கார்னர் பண்ணியாச்சு, ரூட் கிளியர். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த அதாவது எடப்பாடியை யார் திட்டினாங்களோ அவங்க வந்து எடப்பாடியை தலைவர்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தனியரசு போயிட்டு வந்துட்டு எடப்பாடியை பார்த்தாங்க, இன்றைக்கி அதிமுகனா எடப்பாடி தாங்க, எடப்பாடி முதலமைச்சராக தான் என்னுடைய ஒட்டு ஒற்றை வேலை அப்படின்னா யோசிப்பாங்கல்ல. உடனே அதாவது க முதல் நாள் வரைக்கும் வந்து எடப்பாடியை விமர்சிச்சுட்டு வந்த அன்புமணியும் ஐயா ராமதாசும் போய் கூட்டணிக்கு போட்டு அந்த கூட்டணிக்கு மக்கள் ஓட்டு போட்டாங்களா இல்லையா? கூட்டணினா மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, அதெல்லாம் திட்டிக்குவாங்கப்பா, சேர்ந்துக்குவாங்க, அதனால் பெரிய விஷயமா இல்லை. அப்போ எதிரிகளை கூட உள்ளே சேர்க்கணுங்கிறதுல இப்போ பழனிசாமி தெளிவாயிட்டார். முதல்ல வந்து இல்லை இல்லை யாரும் வேணாங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று. இப்போ அவர் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டார். இல்லை டிடிவியை சேர்க்கலைன்னா பிரச்சனை, அது பிஜேபியும் சொல்லுது, டிடிவி சேர்க்கலனா சிக்கலுங்க. டிடிவி உள்ளே வரதுனால எடப்பாடி பழனிசாமிக்கு பிரச்சனையாக பண்ணால் நாளைக்கு முதலமைச்சர் ஆகிட்டா டிடிவி தினகரன் பெரியாளா எடப்பாடி பெரியாளா அப்படி யோசிப்பார்ல எடப்பாடி. ஒன்று வேணால் இந்த இந்த பேச்சுவார்த்தை நடக்கும்போது இன்றைக்கி காலையில் மாதவரத்தை சேர்ந்த ஒரு முக்கியமான டிவி நம்ம நம்ம டிடிவி தினகரனுடைய கட்சியை சேர்ந்தவர் இப்போ எடப்பாடி சேர்ந்திருக்காரு. எடப்பாடி போடுற கணக்கு என்ன? வரக்கூடிய தேர்தலில் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து வேகம் எடுக்கணும். இந்த பக்கம் இடி சிபிஐ எல்லாம் வந்து திமுகவை கவனிச்சுக்கும். கரூர் விஷயத்தில் விஜயை பார்த்துக்குவாங்க. நம்ம வேட்பாளரை போடுறது மேட்டர் ஆரம்பிக்கணும். எல்லா ஊருக்கும் பணத்தை திமுக அனுப்பிடுச்சு, நம்ம அந்த வேலையை பார்க்கணும், வேலையை பார்க்கணும், வேலையை பார்க்கணும். இதுக்கு மேலே களத்தில் இறங்கணும், நிறையா கூட்டணி பலப்படுத்தணும், எல்லாருக்கும் சீட்டு இப்பயே ஒதுக்கணும். முதல் ஆளாக களத்தில் நிற்கணும். ஜெயலலிதா பாணி, ஜெயலலிதா இப்பயும் அப்படி தான் இருப்பாங்க. முதல் ஆளாக வேட்பாளரை போட்டால் வேட்பாளர் வேலை செய்ய நேரம் கிடைக்கும். கடைசி நேரம் வரைக்கும் இழு இழுன்னு இழுத்து பிஜேபியோட ஸ்டைல் பாருங்களேன். பிஜேபி நமக்கு பிடிக்காத கட்சியாக இருந்தாலும் பீகார்லேருந்து எல்லா ஸ்டேட்லேயும் பாருங்கள். பீகாரில் அவங்களும் நிதிஷ்குமார் இதே பண்ணிட்டாங்க, உடன்படிக்கை ஏற்பட்டுருச்சு. அன்னைக்கு அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா லாலுவும் தேஜஸ்வியும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த டெல்லிக்கு போகிறாங்க. எல்லா மாநிலத்திலையும் சீக்கிரம் அவங்களுடைய ஸ்டா அவங்க அவங்க இதுதான், அதாவது என்னென்னா ஒரு வெற்றி ஃபார்முலா வச்சுட்டோம். அந்த வெற்றி ஃபார்முலா இதுதான். என்ன ஃபார்முலா? எல்லாத்தையும் கூட்டணியில் அங்கே வைக்கணும். பத்து ஓட்டு இருந்தாலும் அவங்களெல்லாம் உள்ளே சேர்க்கணும் ஒன்று. ரெண்டாவது சீக்கிரமாக வேட்பாளர்கள் அறிவிக்கணும் ரெண்டு. சீக்கிரமாக பிரச்சாரத்துக்கு போகணும் மூணு. எந்தெந்த ஏரியாவில் நமக்கு வந்து கொஞ்சம் டவுட் ஆகுதோ அங்கே பணத்தை இறக்கணும் நாலு. அதுக்கப்புறம் எந்த ஏரியாவில் தேர்தல் ஆணையத்தை வச்சு வேலை காட்டணுமோ அந்த இடத்துல காட்டணும். ஈஸியாக ஜெயிச்சுட்டு போகணும். முடிஞ்சு போச்சு கதை.
இதை நீங்கள் வந்து பிஜேபி அத்து மீறுதுன்னு சொன்னால் ஆமாம் அத்து தான் மீறுறாங்க, என்ன பண்ண முடியும்? இடி சிபிஐ வச்சு மிரட்டுறாங்க, ஆமாம் மிரட்டுவாங்க. விஜயை வந்து அநியாயமாக பழி வாங்குறாங்க, ஆமாம் பழி வாங்குவாங்க, அவ்வளோதான் சார். இன்றைக்கி நாட்டோட நிலைமை தான், எல்லா இடத்துலையும் தான் ஜெயிச்சிட்டு இருக்காங்க. ஓட்டிங் மிஷின் வேணாம் வேணான்னு சொல்கிறோம், இருந்தாலும் தேர்தல் முறை தான் வேணுங்கிறோம். இல்லை இல்லை ஓட்டிங் மிஷின் தான் சிறந்ததுன்னு தேர்தல் ஆணையர் சொல்கிறார். தேர்தல் ஆணையரே மோடியால் நியமிக்கப்பட்டவர். என்ன பண்ண முடியும் இன்றைக்கி நாட்டில்? அப்போ எல்லா எலெக்ஷனும் முடிஞ்சோன்னா எடப்பாடி தான் சிஎம்னு அறிவிச்சிருவாங்க. என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது, பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான். எலெக்ஷனில் மோசடி நடந்துள்ளது, அது மகாராஷ்டிரா தேர்தலில் உத்தவ் தாக்கரே சொல்லுவார், தேஜஸ்வி யாதவ் பீகாரில் மோசடி நடந்து சொல்லிக்கிட்டே இருங்கப்பா, நாங்கள் ஜெயிச்சிட்டே இருக்கோம் அப்படின்ட்டு. அதனால் நீங்கள் தனியரசு அவர்கள் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து வைத்து பார்க்கும்போது சின்ன கட்சியை கூட விடாமல் இழுக்கக்கூடிய ஒரு மூவ் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. ராமதாஸ் ஐயாட்ட கண்டிப்பாக பேசிட்டு ராமதாஸ் இங்கே ஐயா இங்கேயும் பேசுவார், அங்கேயும் பேசுவார். ராமதாஸ் ஐயாவுக்கு திமுகவுக்கு போனால் என்ன பிரச்சனை சிக்கல்னா, விசிகாருக்கு இடத்துல தி ஐயா போனார்னா அந்த ஓட்டு அவருக்கு விழுவாது. அது ஒரு சிக்கல் இருக்குது. ஏன்னா ஐயாவுக்கு அரசியல் தெரியும், அவர் சரியான முடிவு எடுப்பார் நம்ம நினைக்கிறோம். மற்றபடி அதிமுக கூட்டணி பலமாகி கொண்டு இருக்கிறது. இப்போ திமுக கூட்டணியில் இன்றைக்கி அதாவது என்னென்னா ரெண்டாயிரம் ரூபாய் இவர் அறிவிச்சிட்டார் பழனிசாமின்னு, இப்போ மூவாயிரம் ரூபா அறிவிக்கிறதா இல்லை ரெண்டாயிரம் ரூபாய் இப்போ கொடுக்குறதா ஆலோசனை நடந்துகிட்ருக்கும்ல. ஏன்னா சில பேர் சொல்கிறாங்க அவங்களுடைய விஷயத்தை காப்பி அடிச்சிட்டார், பரவாயில்ல இல்லை காப்பி அடித்தாரா இல்லையா? அதாவதுங்க காப்பி அடிக்கிறாரு, முதல்ல சொன்னாரா இல்லையா, அதானே முக்கியம். இது ஒரு ஸ்மார்ட்டான மூவ் இல்லை, எடுத்த உடனே நம்ம அறிவிக்கிறது. ஏற்கனவே ஆயிரத்தி ஐநூறுரூவா சொன்னார் பழனிசாமி, இப்போ ரெண்டாயிரம் ரூபா அப்படிங்கிறது திமுகவுக்கு ஒரு பெரிய செக்கு தான். இதை எப்படி அவங்க சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. தொடர்ந்து நிறையா நம்ம அண்மை தகவலை தந்துட்டுருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். நம்ம நிறையா விஷயம் சொல்லிகிட்டு இருக்கோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.